வணக்கம் மக்களே. நம்ம உடம்பை எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கணும் எல்லோருக்குமே ஆசையாக இருக்கும். அதில் சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க எப்படி நம்ம உடம்புல உள்ள ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையாகவே கிடைக்கிற காலை சூரிய ஒளி, காலையில் 10 நிமிஷம் வந்து சூரிய ஒளியில் நேரம் செலவிட வேண்டுங்க. எலும்பு ஆரோக்கியம் மற்றும் எதிர்ப்பு சக்திலாம் வந்து இதனால் நம்மளுக்கு அதிகமாகும். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்கிறது நடைப்பயிற்சி. ஒரு டாக்டர்கிட்ட போனாங்கன்னா ஒரு 30 நிமிஷம் வந்து நடங்க அப்படிம்பாங்க. தினமும் நம்ம 30 நிமிஷம் நடந்து நடைப்பயிற்சி செய்வது உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தி மாரடைப்பு, நீரிழிவு போன்ற நாள்பட்ட நோயெல்லாம் வந்து அபாயங்கள் வந்து குறைக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நடக்கிறதுனால நம்ம மைண்டு வந்து ஃப்ரெஷ் ஆகுது. இதனால் நிறைய நம்மளுக்கு வந்து நல்லது வந்து உடம்புக்கு கிடைக்கிது. அடுத்து பார்த்திங்கன்னா புரோட்டீன் நுகர்வு. புரோட்டீன்னாலே நம்ம உடம்புக்கு வந்து காலையிலே வந்து புரோட்டீன் எடுத்துக்கணுங்க. புரோட்டீன் எதில் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். முட்டை, அது மாதிரி வந்து பொருள்கள்லாம் வந்து மீட்டு, அப்புறம் வந்து பருப்பு, இது மாதிரி வந்து நிறைய புரோட்டீன் வந்து உங்களுக்கே தெரியும். நிறைய இதெல்லாம் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா போய் பாருங்கள். புரோட்டீன் வந்து காலையில் நம்ம எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து தசை சேதங்கள் சரி செய்வதோடு ஹார்மோனுங்களுக்கு நல்லதுங்க. ஹார்மோன் கம்மியாக இருந்தாலும் நம்மளுக்கு நிறைய வந்து ப்ராப்ளம் வரும். பசியை கட்டுப்படுத்த இது உதவும். அடுத்து பார்த்திங்கன்னா தூக்கம். எல்லோரும் வந்து தூங்குறாங்க தூங்குறாங்கன்னு சில பேர் திட்டுவோம். ஆனால் அவங்களுக்கு தூங்கலைன்னா அவங்க உடம்பு வந்து ஒரு நிலையில் இருக்காது. அதனால் வந்து குறைஞ்சதா, அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கக்கூடாது. குறைஞ்சதாவது நம்மளுக்கு வந்து ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் வந்து கண்டிப்பாக நம்ம தூங்கி ஆகணும். குழந்தைங்கள்லாம் 10 மணி நேரம் தூங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் இது ஒரு ஃபார்முலாவே சொல்லியிருக்காங்க, 3 to 1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 to 1 பார்த்திங்கன்னா 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து தூங்குறதுக்கான எல்லாமே ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணிங்க. தண்ணி வந்து தண்ணியில் என்னங்க இருக்குதுன்னு சொல்லாதீங்க. தண்ணி வந்து நம்ம எப்படி குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம உடல் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். தண்ணி குடிக்கலைன்னா தலைவலி அதிகமாகும். தண்ணி நிறைய குடிச்சிட்டா வந்து சில பாதிப்புகள்லாம் இருக்குது. அதனால நம்ம 8 to முதல் 10 கிளாஸ் வந்து டெய்லியும் தண்ணி குடிச்சிடணும். மழை நாளில் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா தண்ணி வந்து எடுக்காது. இருந்தாலும் நம்ம அப்பப்போ நம்ம உடம்ப கவனிச்சுட்டு ஒரு 6 கிளாஸ் 7 கிளாஸாவது நம்ம குடிச்சிடணும். இதனால் உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட் நிறைந்த பானங்கள் குடித்து சில பேர் வந்து நிறைய நச்சுக்களை வந்து வெளியேற்றணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்னு வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குடிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பாதாம், நட்ஸு இது மாதிரி சாப்பிட்றதுங்க. இதை மாதிரி பாதாம் நட்ஸ்லாம் வந்து சில பேருக்கு ஒத்துக்காது. அந்த பாதாம்னாலே நம்ம வந்து நைட்டு வந்து ஒரு 5 பாதாம், ஒருத்தவங்களுக்கு 5 பாதாம் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 5 பாதாம் நைட்லேயே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் சாப்பிட்டுக்கலாம். மழை நேரத்தில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வந்து இந்த நட்ஸ்லாம் சாப்பிட்றத தவிர்க்கலாம். இதனால் நம்மளுக்கு வந்து நிறைய வந்து பாதாம், அடுத்த வால்நட்ஸ், அப்புறம் வேர்க்கடலை, முந்திரி, சியாவிதை, அடுத்து பார்த்திங்கன்னா பூசணி விதை, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஜீனி, சுகர்.
இந்த ஜீனி பார்த்திங்கன்னா சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிடவே கூடாதுன்னா கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதனால உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் நிறையா சாப்பிட்டா இதனால நிறைய பாதிப்புகள்லாம் வருதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. நம்ம என்னென்ன பாதிப்புன்னு பார்த்துக்கலாம். சர்க்கரை நுகர்வை குறைப்பது மூலம் இதய நோய், நீரிழிவு நோயை தடுக்க முடியும். ஆற்றல் அளவு மற்றும் மனநிலைமை மேம்படுத்தும், சரும ஆரோக்கியத்தை காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவு வந்து ஜீனி வந்து கட்டுப்படுத்தலாம். அப்புறம் இதுக்கு பதிலாக கருப்பட்டி, இந்த சர்க்கரை அதெல்லாம் சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கிச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா சன்ஸ்க்ரீன். அதாவது சூரிய ஒளியில் நம்ம போகும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு சன்ஸ்க்ரீன் போட்டே ஆகணுங்க. இதனால் நம்மளுக்கு வந்து சருமம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். வெள்ளையாக இருக்கிறவங்க கருப்பாக இருக்கிறவங்க கிடையாது, எல்லாருமே வந்து சன்ஸ்க்ரீன் போட்டு வெளில போகலாம். இதனால் வந்து உங்களுக்கு நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இந்த சருமத்துக்கு கிடைக்கும். நீங்கள் இளமையாகவே இருக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா மூச்சு பயிற்சி. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை காக்கிறது. இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கவும் மனக்கவலை போக்கவும் உதவுகிறது. தசை அழுத்தத்தை போக்கும். ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து நம்மளுக்காக ஒதுக்கி மூச்சு பயிற்சி வந்து நம்ம ஈடுபடலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சாப்பாடு மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.